ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் நிறைய சொந்த பந்தங்கள், பங்காளி அங்காளின்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் ஊரில் நடந்த ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வயசான ஆயா இறந்துட்டாங்க. அந்த ஆயா இறந்ததும் அவங்கள்ட்ட சண்டை போட்டவங்களாம் இப்போ 16 நாளைக்கு தீட்டு, அதனால் நான் கவிச்சி சாப்பிட மாட்டேன்ட்டு விரதம் இருந்து அவங்களுக்கு படையல் போடுறாங்க. இத்தனைக்கும் அந்த ஆயா இறந்ததுக்கு சாவுக்கே போகலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ஆயா உயிரோடு இருக்கக்குள்ள அப்படியே கோயிலில் உட்காந்துருப்பாங்க. நான் பார்த்தேன்னு வச்சிங்களேன், நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, பார்த்தேன்னா என் பொண்ணும் சரி நானும் சரி அந்த பக்கமாக வரும்போது ஆயா கோயிலில் உட்காந்துருப்பாங்க. என் கையில் உள்ளது 10 ரூபா 20 ரூபா ஏதாச்சும் பிஸ்கட்டு இதை வாங்கி கொடுப்பேன். நான் செய்கிற அளவுக்கு கூட அவங்க சொந்த பந்தங்கள்ன்ற மாதிரி யாருமே செய்யலை. அவங்க யாரோ உக்காந்துருக்காங்க தெருவில்ன்ற மாதிரி அவங்க பாட்டுக்கு வீசிட்டு போவாங்க. என்னோடய கேள்வி என்னென்னா, அப்போ வந்து அந்த ஆயாவுக்கு ஒரு டீ பிஸ்கட்டுக்கு வாங்கி தராமல் உயிரோடு இருக்கக்குள்ள, இப்போ செத்த பிறகு சாவுக்கும் போகாமல் அவங்க வீட்டில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமையல் செஞ்சு காக்காவை கூப்பிட்றாங்க, விரதம் இருக்காங்க. இது வந்து எப்படி சாத்தியம்? இதுவும் பங்காளி தீட்டம். உங்கள் உங்கள் சுயநலத்துக்காக உயிரோடு இருக்கக்குள்ளே பார்க்காத நீங்கள், அவங்க இறந்த பிறகு சாவுக்கும் போகாத நீங்கள் அவங்களுக்கு பூஜை பண்ணுறீங்களே, அவங்க ஏற்றுப்பாங்களா? இது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுமா? இத்தனைக்கும் அந்த ஆயா உயிரோடு இருக்கக்குள்ள அவங்களாம் அந்த குடும்பமே பாடாப்படுத்துச்சு, வார்த்தையால் வசப்பாடுச்சு. தெருவில் போனால் அந்த ஆயாவை திட்டு திட்டுன்னு திட்டி தீர்த்த குடும்பம் இப்போ வந்து பங்காளி திட்டு, அவங்க இறந்துட்டாங்க அதனால் நான் கவுச்சி திங்க மாட்டேன்ட்டு ஒரு பூஜையை போடுறீங்க. இது எப்படி சாத்தியம்? மனுஷனாக நடமாடிக்கிட்டு இருக்கக்குள்ள ஒரு மனிதாபிமானம் வரல, செத்த பிறகு இந்த ஒரு உங்களுக்கு இந்த கௌரவம் எப்படி வந்துச்சு? ஆனால் அந்த ஆயா ஒரு வார்த்தை சொன்னாங்க என்கிட்ட. நான் வந்து எப்பயாச்சும் தான், டெய்லியும் இல்லை, நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரக்குள்ளே அந்த கோயிலில் உட்காந்துருந்தேன்னா ஆயாவுக்கு காசோ ஏதோ கொடுப்பேன். அப்போ சொல்லுவாங்க, அவங்களுக்கு கண்ணு புரியாது, யாருன்னு கேட்பாங்க. நான் அப்போ கூட எங்கள் அம்மா வீட்டு எங்கள் ஆயா பேரை சொல்லி பொன்னம்மா பேத்தின்னு சொல்லுவேன். அப்போ வந்து நல்லா இருக்கணுன்ட்டு சொல்லி, நான் செத்தேன்னா நீ ஒரு குடம் தண்ணி ஊற்று சொல்லுவாங்க. அப்போ வந்து அவங்க எந்த அளவுக்கு மனுஷாலால் மனசுடைஞ்சி போயிருப்பாங்க. நான் வந்து எனக்கு ஒன்றுமே விளங்காது, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க ஐயா, நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வருவோம். அதே மாதிரி தான் நான் மட்டும் இல்லை, என் பொண்ணும் சரி என் பையனும் சரி, யாராச்சும் இந்த ஆயான்னு இல்லை, யாராச்சும் வழியில் பரிதாபமாக நமக்கு கீழே உள்ளவங்களை தான் நம்ம நினச்சி பார்க்கணுன்ட்டு அம்மா சொல்லுவாங்க. அது என்னன்னு தெரியல, எங்கள் எல்லாருக்குமே நிறையா விஷயங்கள் ஒத்து போகுது.
நீயா நானா ஷோவில் புடவை எவ்வளோ வச்சுருக்கீங்கன்ட்டு நிறையா லேடிக்கிட்ட கேட்குறாங்க. அந்த லேடி சொல்கிறாங்க, நான் வந்து 200, 300, 400ன்னு இப்படியே அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. அதேமாரி ஒரு லேடி சொன்னாங்க பாருங்கள், எனக்கு கீழே உள்ளவங்க நான் கட்டியிருக்கிற மாதிரி புடவை கட்டியிருந்தா எனக்கு கௌரவ குறைச்சல்னாங்க. உங்களெல்லாம் அப்படி யோசிக்க வச்சது யாருமா? அவங்க தான். எப்படின்னா, உங்கள் வீட்டில் வேலைக்குன்னு வந்து சேர்ந்து உங்களை முதலாளியாக பாவிக்கிறாங்கல்ல, அவங்க செஞ்ச தப்பு தான். நீங்களே உங்கள் வேலையை பார்த்துக்குங்க, நீங்களே எல்லாம் செஞ்சீங்கன்னு விட்டுருந்தாங்கன்னு வச்சிங்களேன், இந்த மாதிரி அகங்காரமாக பேச மாட்டீங்க. அது என்ன உங்களுக்கு ஒரு கௌரவம்? இதெல்லாம் ஒரு எச்ச மாதிரி இருக்குது. ஏன் நீங்கள் கட்டியிருக்கிற புடவைய உங்களுக்கு கீழே உள்ளவங்க, உங்கள் கிட்ட வேலை பார்க்குறவங்க கட்டவே கூடாதா? நீங்கள் என்ன வானத்துலேருந்தா குதிச்சு வந்திருக்கீங்க? உங்களுக்கு சம்பாரித்து போட்டு நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஆமாம் சாமி கேட்குறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் இதை சொல்லி பாருங்கள். ஒரே சப்புன்னு ஒரு கன்னத்தில் அறைவாங்க, தாங்க முடியாது உங்களால். நம்மளுக்கு கீழே உள்ளவங்களும் மனிதர்கள் தான், நம்மளை மாதிரி அவங்களுக்கும் சுகம் துக்கம் அன்பு எல்லாம் இருக்குன்னு யோசிங்க. அப்போ வந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு கௌரவம் தானாக வரும். உங்களுக்கு கௌரவம் அவங்களால தான் வருது. Thank you, bye.